வணக்கம். பார்ப்பனியம் அப்படிங்கிறது பார்ப்பனர்கள் மட்டும் கடைப்பிடிக்கக்கூடியது, பார்ப்பனர்கள்ட்ட மட்டும் இருக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இந்த பார்ப்பனர்கள்லையும் நல்லவங்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்ப்பனர் அல்லாதவங்களும் பார்ப்பனிய கொள்கைகளை கடைப்பிடித்து அதன்படி நடக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அப்படிங்கும்போது பார்ப்பனியம் இங்கே பொதுவான ஒரு விஷயமா இருக்குது. எதுக்கு நம்ம வந்து இந்த நேரத்தில் இதை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருப்புக்கோட்டையை சேர்ந்த அழகேந்திரன் அப்படிங்கிற அருந்ததிய பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, தேவேந்திரகுல வேளாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பள்ளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை காதலிச்சிருக்கான். அப்போது அந்த காதல் வந்து நிறைவேறக்கூடாதுன்னு சொல்லி அந்த பொண்ணோட சொந்தக்காரன் தொடர்ந்து இவனை வந்து வான் பண்ணியிருக்கான். அதையும் தாண்டி அவன் காதலிச்சதுனால அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த பிரபாகரன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு பிளான் பண்ணியிருக்கான். இவனுக்கிட்ட பேசி, நீ வா, நான் வந்து பேசி எடுத்து உனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க அப்படின்னு சொல்லி அவனை மதுரைக்கு கூப்பிட்டு மதுரையில் வச்சு அவனை கழுத்தறுத்து கொலை பண்ணிட்டாங்க. அப்போ இந்த பார்ப்பனியம் வந்து இங்கே எல்லாருக்கிட்டையும் வந்து என்ன பண்ணியிருக்கு, புரையோடி கிடக்கு. அந்த பார்ப்பனியம் இங்கே கால் ஊன்றி மக்களை வந்து பிரிவினைக்கு தொடர்ந்து தூண்டிக்கிட்டு இருக்குது. அதனால் RSS, BJP, Sangh Parivar கும்பல் இதை வந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சதுனால தான் இப்படிப்பட்ட ஒரு ஆணவ படுகொலைகளும் இந்த சாதிய கொலைகளும் சாதி மறுப்புக்கு எதிராகவும் இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். இது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலி, அதுதான் பாளையங்கோட்டையை சேர்ந்த ரெட்டியார்பட்டி அப்படிங்கிற ஊரில் இந்த சிபிஐ அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டுச்சு. அங்கேயும் பார்த்திங்கன்னா, எதுக்கு அந்த அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டுச்சுன்னா, அங்கே ஒரு அருந்ததிய பையன் வந்து இன்னொரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை வந்து காதலிச்சு அவன் என்ன பண்ணுறான், அந்த அலுவலகத்தில் வந்து கரம் பிடிக்கிறான். அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி அந்த பையன் மேலே விழ வேண்டிய அடியும் அந்த குடும்பத்து மேலே விழ வேண்டிய அடியும் எல்லாமே ஒட்டுமொத்தமாக கோபமாக மாறி என்ன பண்ணுறாங்க, சிபிஐ அலுவலகத்தையே அடித்து நொறுக்கிறாங்க. அப்போ கல்யாணம் பண்ணி வச்சது இவங்க தானே அப்படிங்கிற அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, அதை அடித்து நொறுக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம வீடியோக்கள்லையும் பேப்பர்லையும் நம்ம பார்த்தோம். அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டால், இங்கே பார்ப்பனியத்தோட ஆதிக்கம் வெகுவாக எல்லார்கிட்டையும் பரவிக்கிட்டு இருக்குது. இங்கே நம்ம சாதியும் வேண்டாம், மதம் வேண்டாம், மனிதத்தை போற்றக்கூடியவர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில் இங்கே சாதியையும் மதத்தையும் என்ன பண்ணுறாங்க, மனிதத்தை தாண்டி இங்கே வந்து மக்கள் மத்தியில் புகுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையை பார்ப்பனியமும் RSSும் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த மிகப்பெரிய அந்த ஆணவ படுகொலையும் அதே மாதிரி அந்த சிபிஐ அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டதும் இதன் பின்னணியில் தான். அதனால் சாதி மறுப்புகள் வந்து என்ன பண்ணும், இங்கே வந்து சாதியத்தை வேற இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தினால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படிப்பட்ட இந்த இழிவான செயல்பாடுகளில் ஈடுபடுதாங்க. அதனால் மக்கள், படித்தவர்கள், இளைஞர்கள் என்ன பண்ணணும், சாதி மறுப்பையும் சாதி மறுப்பு திருமணத்தையும் காதல் திருமணத்தையும் ஆதரிக்கக்கூடியவர்களாக நாம் தொடர்ந்து இருக்கும்போது தான் இங்கே வந்து சாதி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அது ஒன்றும் இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் வரும். அதான் அந்த சூழல் மிக விரைவிலே வராது. அது காலப்போக்கில் அது இன்னும் எவ்வளோ காலங்கள் பிடிக்கும் அப்படின்னு தெரியாது. அதனால் அதை வந்து நாம் இங்கே வந்து ஆணவ படுகொலையில் என்ன பண்ணணும், கண்டிக்கணும். இது மாதிரியான சாதி மறுப்பு திருமணங்களை என்ன பண்ணணும், ஆதரிக்கணும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.